அனைவருக்கும் வணக்கம். வேதாந்திகள் கைக்குள் சிக்காத கடவுளை போல்தான் நான் புதுப்பித்து விட்டவைகளும் நான் பிறப்பித்து விட்டவைகளும். நீங்கள் உங்களுடைய அளவுகோலுக்குள் அதை அடக்க முயற்சி செய்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல. நான் பிறப்பித்து இவ்வுலகில் விளையாட விட்டுள்ள ஜீவராசிகளும் பொறுப்பல்ல. இருந்தும் நீங்கள் உங்களுடைய அளவுகோல்களை எடுத்துக்கொண்டு என்னுடைய படைப்பை நீங்கள் இன்றும் அளந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று விமர்சகர்களுக்கு புதுமைப்பித்தன் தன்னுடைய படைப்பை பற்றி கொடுத்த ஒரு சிறிய எச்சரிக்கையோடு நான் எனது உரையை தொடங்குகிறேன். புதுமைப்பித்தன் உடைத்த தொன்மங்கள். தோழி மிக அழகா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. புதுமைப்பித்தன் சோசியலிசம், அதே மாதிரியே பெண்ணியம், காந்தியம், பெரியாரியம், சித்த மருத்துவம்னு எல்லா சூழலிலுமே மிக அழகா நுணுக்கமா நகைச்சுவை கலந்து எழுதக்கூடிய ஒரு மனிதர்னா புதுமைப்பித்தன் தான். ஒரு மிகச்சிறந்த ஒரு புரட்சி எழுத்தாளர்னு கூட நம்ம சொல்லலாம். ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது தொன்மங்கள். அதுல சாப விமோசனம் பத்தி தோழி சொன்னாங்க. நான் வந்து அதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிறேன். ஒன்னு கற்பு, இன்னொன்று வந்து ஆணாதிக்கம். தொன்மை கதை முன்பே கூறப்பட்டது, ஆகவே கதைக்குள் சென்று விடலாம். அகலிகை கதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல புதுமைப்பித்தன் எழுதுறாரு. நம்ம இந்திரன் வந்துட்டு கௌதம முனிவர் வேடமிட்டு வந்துட்டாரு. அவருக்கு என்ன சொல்றாருன்னா, எப்பா உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களும் உனக்கு சகோதரி மாதிரி கிடையாது, எல்லாரையுமே நீ ஒரு உன்னோட மனைவியா மட்டும்தான் பாப்பியா, போப்பா போயிட்டு பத்திரமா இருப்பான்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. ஆனா அகலிகை கிட்ட என்ன சொல்றாரு தெரியுமா? அம்மா, ஒரு ஆண் உன்னை தொடும்போது உனக்கு ஒரு உணர்வு கூட ஏற்படாதா? சரி பரவாயில்ல, சரி பரவாயில்ல. கற்புன்றது, கற்பு என்பது உடலை சார்ந்து கிடையாது, மனம் சார்ந்ததுன்னு மிக அழகா அடிச்சு சொன்னவர்னா அது நம்முடைய புதுமை பித்தனாக மட்டும்தான் இருக்க முடியும். அன்பானவர்களே, இன்றும் பல பெண்கள் கற்பை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள், பெண்களை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய புதுமை பித்தன் கற்பு என்பது உடல் சார்ந்தது கிடையாது, மனம் சார்ந்ததுன்னு அடிச்சு சொல்லியிருக்காரு. சிலையோட காலில் வந்துட்டு, சிலையோட கீழே வந்துட்டு பாதம் பட்ட உடனே மனுஷியா மாறினாங்க. யாரோட பாதம் பட்டுச்சு? ராமரோட பாதம் பட்டுச்சு. யாரு மனுஷியா மாறினா? அகலிகை வந்து மனுஷியா மாறினாங்க. அப்ப வந்து அகலிகை சொல்றாங்க, சீதையவும் அகலிகையும் சந்திக்க விடுறாங்க. அப்ப அகலிகை வந்துட்டு பேசும்போது சீதை எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அப்ப அகலிகை வந்துட்டு கேட்டாங்க, அவர் சொன்னாரா நீ செய்தாயா? தோழி அதை தவறா சொல்லிட்டாங்க. அவர் சொன்னாரா நீ செய்தாயா என்று கேட்கும் பொழுது சீதை சொல்றாங்க, அவர் சொன்னார் நான் செய்தேன். அவனா சொன்னான்?
ஒரு இறைவன் அவர் என்று போற்றப்பட்ட இடத்தில் அவன் என்று சொல்லப்படுகிறான் என்றாலே இங்கு நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டது. ஒரு ஆண்கள் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் ஒரு பெண் வாழ வேண்டுமா? அதுவும் பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய இந்த ஆண்கள் இருக்கக்கூடிய சமுதாயத்தில் நான் மனிதனாக வாழ்வதை விட சிலையாக இருந்து விடுவேன் என்று தான் சிலையாக மாறிவிட்டாள் என்றால் அவள் நிச்சயம் ஒரு இறைவனாக போற்றப்படக்கூடியவள் தான். அன்பானவர்களே, சிற்பியின் நரகம் அப்படின்ற ஒரு கதையை வந்துட்டு புதுமைப்பித்தன் எழுதியிருப்பாரு. அது பல வகையான விமர்சனங்களுக்கு உள்ளான ஒரு கதை. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி புதுமைப்பித்தன் சொன்ன எச்சரிக்கையோடு அந்த கதையை நான் அணுகிறேன். என்ன அப்படின்னா, ஒரு பௌத்த துறவி வராங்க, அவங்க வந்துட்டு சந்திக்கிறாங்க. சாத்தன்ற ஒரு கதாபாத்திரம் உள்ள வருது, அவங்கள பேசுறாங்க. அவர் வந்து ஒரு சிற்பி, அவர் ஒரு சிலை செதுக்கி இருக்காரு. ரொம்ப ஒரு அழகான சிலை. அந்த சிலையை பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்குது. அந்த சிலையை எங்க வைக்க போறாங்க அப்படின்னா, அரசன் கட்டக்கூடிய கோயிலில் வைக்க போறதா சொல்றாரு. அப்ப அந்த துறவி சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, இந்த சிலை வந்துட்டு கோயிலுக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? இந்த சிலை வந்துட்டு ஒண்ணு மலைகள் மேல சிறு சிறு கற்களா இருக்கணும், அப்படி இல்லைன்னா அது அரசவையின் அந்த புறத்துல இருக்கணும்னு சொல்றாங்க. அப்ப சிற்பி வந்து ரொம்ப கோவப்பட்டு எழுகிறாரு. ஏன்? அது வந்துட்டு இறைவனோட சிலை, நான் வந்துட்டு எல்லாரும் வணங்குறதுக்காண்டி நான் கண்டுபிடிச்சது, நான் செதுக்குனது, அது கோயிலுக்குள்ளதான் இருக்கணும்னு சொல்றான். ஆனா சிற்பிக்கு வந்துட்டு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சிலை வந்துட்டு ஒரு பழமையான சிலை வந்துட்டு கோயில்ல இருக்குது. ஆனா யாருமே அதை வந்துட்டு பார்க்க மாட்டேங்கிறாங்க. தலை குனிஞ்ச மாதிரி கண்ணை மூடிக்கிட்டே வெளியே போயிடுறாங்க. அப்ப திரும்ப வந்துட்டு சிற்பி வந்துட்டு எந்திரிச்சிட்டு பேய் கனவு கண்டோம் அப்படின்னு நெத்தியில வந்துட்டு திருநீர் பூசிட்டு அப்ப அந்த துறவியை வந்துட்டு யோசிச்சு பார்க்கறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு சிற்பம் என்பது அனைவரும் ரசிப்பதற்காக மட்டும்தானே தவிர அந்த சிற்பத்திடம் நாம் வேண்டுவதால் எதுவும் கிடைத்து விடாது என்பதை அடித்து மிக அழகாக கூறியிருக்கிறார். முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், பெரியாரியம் பேசக்கூடியவரும் நம்ம புதுமை பித்தன் அப்படின்னு. தெய்வம் என்பது நம் மனதில் தான் இருக்கிறதே தவிர நாம் சிற்பத்தின் முன் நாம் தெய்வம் தெய்வம் என்று போற்றும் பொழுது அங்கு எதுவும் நடக்காது என்று மிக தெளிவாக கூறியிருக்கிறார். இது மட்டும் கிடையாது, இன்னும் பல கதைகள் இருக்கின்றன. நாம் கபாடபுரத்தை எடுத்துக்கொள்ளலாம். தொன்மையான வளரா வரலாறை நாம் நம் கண் முன்னே கொண்டு வந்து காட்டுவது என்றால் கபாடபுரம் என்று நாம் கொள்ளலாம். கபாடபுரம் அதே மாதிரியே நம்ம ஆத்தங்க நம்ம இது ஆலமரத்தின் ஆலமரத்தடியில் பிள்ளையார், அதுவும் கூட நம்ம அழகா சொல்லிக்கலாம். உண்மையாலுமே சொல்ல போனா புதுமை பித்தன் நம்முடைய அவருடைய எழுத்துக்களின் மூலம் நம்மை இன்னும் சிந்திக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார் என்று சொல்கிறேன். என்னும் எனக்கு பேசவோ மிகவும் ஆசை, என்னுடைய பேச்சை கேட்பதற்கு உங்கள் உங்களுக்கு மிகவும் ஆசை. ஆனால் இன்னும் நான் பேசினால் இவர்கள் வைத்து விடுவார்கள் எனக்கு பூசை. ஆகவே என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பை நல்கிய பொருணை இலக்கிய திருவிழாவை திருவிழாவிற்கும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக கல்லூரி தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கும் அதே மாதிரியே தலைவியார் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.